அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த முறையில் உறுதியாக நடந்தே தீரும். இந்த தசாபுக்தி நடக்கலை, நீங்கள் முயற்சி செய்வீங்க, ஆனால் கைக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் அமைப்பு. இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 2ஆம் இடம், யாருக்கு 11ஆம் இடம், யாருக்கு 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி, இதில் குறிப்பாக 11ஆம் இடம் 2ஆம் இடமும் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குது, அவங்களுக்கு வர வேண்டிய பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்துடும். சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்த பணத்தை வச்சு நீங்கள் கடன் அடைச்சி கடன் தொந்தரவுகள்லேருந்து வெளியேறலாம். இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சி ஓரளவுக்கு ஒரு நல்ல மேன்மையை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்ர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ 4 மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த குருவினுடைய வக்ர பெயரும் ஒரு அற்புதமான அமைப்புகளில் உண்டு அடுத்த 4 மாதங்களுக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அப்படியே உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க கூட. எப்பவுமே நம்ம ஸ்டைல் ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும், சரிங்களா? அதாவது கோச்சாரம் ஒரு பகுதி இருந்தாலும் தசாபுக்தி இல்லாமல் அது வேலை செய்யாது. அதனால் தசாபுக்தியே பிரதானமானது, சரிங்க. யாருங்க இதை முக்கியமாக பார்க்கணும்? உங்கள் சுய ஜாதகத்தை எடுக்கிறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் யாருக்கு குரு வக்ரம் பெற்று இருக்கின்றார்களோ அவங்க இந்த பதிவு முதன்மையாக பார்த்துக்கிறது நல்லது. குரு என் ஜாதகத்தில் வக்ரம் பெறல, இந்த பலன்கள் பெரும்பான்மையாக உங்களுக்கு பெரிய அளவில் பொருந்தாது. நீங்கள் அதை பற்றி பெரிதாக கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா?
ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கவர்கள் இதை முதன்மையாக பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு பலனை சொல்லும் போதும் இந்த பலன் நடக்கின்றது கோச்சாரப்படி, இந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குதான்னு பாருங்க. நடக்குதுன்னா அந்த பலனை நீங்கள் முக்கியமாக எடுத்துங்க. இந்த பலன் நடக்குது, இந்த தசாபுக்தி நான் சொன்னது மேட்ச் ஆகல, அந்த பலனை விட்டுருங்க, அது உங்களுக்கு நடக்காது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த அமைப்பை பொறுத்த மட்டிலும் முதல் விஷயமாக திருமணம். நீண்ட நாளாக யாரெல்லாம் திருமணம் நடக்கலை, இவ்வளோ நாள் முயற்சிச்சுக்கிட்டு இருந்தோம், திருமண அமைப்புகள் பெரிதாக கைகூடலை அப்படின்னு யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். முதல் அமைப்பு. இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் புத்திர பாக்கியத்திற்கும் இது மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. திருமணமும் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கோச்சார ரீதியாக உண்டு. அதே போல் யாருக்கு இந்த தசாபுக்தியும் உடன் வருதுன்னு பாருங்க. 2ஆம் இடம், 7ஆம் இடம், 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் யாருக்கு கூட நடக்குதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த முறையில் உறுதியாக நடந்தே தீரும். இந்த தசாபுக்தி நடக்கலை, நீங்கள் முயற்சி செய்வீங்க, ஆனால் கைக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் அமைப்பு. இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணமும் குழந்தை பாக்கியமும் விருச்சக ராசினியர்களுக்கு அமையும். இது ஒரு அமைப்பு. 2, 7, 5 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதான்னு மட்டும் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? சரி. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமானத்துக்கு இது ஒரு மிக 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 சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், உங்களுடைய வேலை, வருமானம், தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ஒரு சீரான வருமான ஓட்டத்திற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக சிறப்பு. ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம், 11ஆம் இடம், 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கும் வருமானத்தின் அளவு ஒரு ஃப்ளோவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்ப பிரச்சனைகள், இது நாள் வரையிலும் யாருக்கு இங்கே பீக்காக இருந்தது குடும்ப பிரச்சனை, இதுலெல்லாம் பிரச்சனை இருந்தது அப்படின்னு குடும்பத்தில் இருந்து வந்த 1008 பிரச்சனைகள் உங்களுக்கு அப்படியே மடமட மடமட மடமடன்னு குறைந்து ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே ரெடியூஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் குடும்ப சண்டைகள் குறையும். உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது உங்கள் ஜாதகப்படி 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, குடும்ப பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் போகட்டும்ங்க. கொடுத்த வாக்கு என்னால் காப்பாற்ற முடியாமல் இருந்தது இவ்வளோ நாள். உன் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உனக்கு இந்த பொருளாதாரத்தை தரேன், உனக்கு இதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துருப்பீங்க. அது கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் இவ்வளோ நாள் தடைப்பட்டு தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். அந்த கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீர்வீர்கள். எப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கெட்டுப்போன உங்க பேரை இப்போ அதை செஞ்சு நீங்க காப்பாற்றிக்கிடுவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். உங்க ஜாதகப்படி யாருக்கு 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ கொடுத்த வாக்கை உறுதியாக காப்பீர்கள். விருச்சிக ராசி என்பர்களே, உறுதியாக காப்பீர்கள். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீண்ட நாளாக வரவேண்டிய பணம்ங்க, ஆனால் வந்து சேரல. நீங்கள் கொடுத்து வச்சிருந்ததா இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை பார்த்து உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட் பெண்டிங் ஆகி போயிருந்திருக்கலாம். அது நான் வேலை அன்னைக்கு செஞ்சேன், அங்கேருந்து இன்னைக்கு வரைக்குமே எனக்கு பணம் வரல, ஆனால் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். 6 மாதமாச்சு, ஒரு வருஷமாச்சு அப்படின்னு சொல்லியும் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ போய் கேளுங்க, பணம் வரும். அந்த வரவேண்டிய பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேருவதற்கான ஒரு ஆகச்சிறந்த அமைப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இது இருக்கின்றது. வரவேண்டிய பெண்டிங் அமைப்பில், சரிங்களா? கொடுத்த பணமும் வரலாம், அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பழைய வருமான அமைப்புகளும் வரலாம். சரி, அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 2ஆம் இடம், யாருக்கு 11ஆம் இடம், யாருக்கு 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி, இதில் குறிப்பாக 11ஆம் இடம் 2ஆம் இடமும் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குது, அவங்களுக்கு வரவேண்டிய பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்துடும். நீங்கள் கொடுத்து வச்ச அந்த கடன் தொகை பணமும் வந்து சேர்ந்துடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த அமைப்புகளில் தான் இது உங்களுக்கு இருக்குங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேற என்ன நல்ல அமைப்புகள் உங்களுக்கு உண்டுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் சில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இது அமைகின்றது. குடும்ப ரீதியான மகிழ்ச்சி. ஜாதக ரீதியாக யாருக்கு 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு அந்த குடும்ப ரீதியான ஒரு நல்ல மேன்மையான அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இதெல்லாம் அடுத்தடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு சிறப்பான அமைப்புகள்ல உண்டுங்க. அதனை அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்பு. நல்ல வேலை வாய்ப்பும் அந்த வேலை வாய்ப்புக்கு நிகரான நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். பிடிச்ச மாதிரியான வேலை கிடைக்குமா, நல்ல வேலை கிடைக்குமா, நல்ல சம்பளத்தில் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இந்த காலகட்டத்தில் உறுதியாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அப்படியே ஜாதக தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 6ஆம் இடம், யாருக்கு 10ஆம் இடம், யாருக்கு 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பாக அமைகின்றது. அதனை அடுத்ததுங்க தொழில். தொழில் போய்கிட்டு இருக்குங்க, இன்னைக்கு வரைக்கும் பெருசாக லாபத்தை பார்க்கல. நானும் உழ உழ உழன்னு 10 வருஷமா உழைச்சிக்கிட்டு இருக்கேன், பெரிய லாப அமைப்புகளுக்குள்ள நகரல அப்படிங்கிறவங்களுக்கு கூட இப்போ 4 மாதம் குரு வக்ரமாகிறதுனால அடைச்சிருமா அப்படின்னா வக்ரமாகிறதுனால அமையாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படியே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்கணும். அப்படி நடக்கின்ற பொழுது உங்கள் ஜாதகத்தில் குருவும் இப்போ வக்ரமாக இருக்காருன்னா உறுதியாக அந்த லாபங்கள் கிடைச்சிடும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தடைப்பட்டிருந்த உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கான அமைப்புகள் கிடைச்சிரும். ஆக அதை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு விஷயம். வேற எங்கங்க ஹெல்த். யாரெல்லாம் உடல்நிலையில மிக கடுமையான தொந்தரவுக்கு ஆளாக இருந்தீங்களோ விருச்சிக ராசிக்காரங்க நீண்ட நாட்களாக இதுல தொந்தரவு அதுல தொந்தரவுன்னு ஹெல்த்தில் யாருக்கெல்லாம் தொந்தரவுகள் மிக கடுமையானதாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த ஹெல்த்தில் இருந்த மிக கடுமையான தொந்தரவுகள் மடமடன்னு குறைந்து ஹெல்த்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் சேர்ந்துருச்சு, இல்லை 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் சேர்ந்துருச்சுன்னா உறுதியாக அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லாவே அமைஞ்சிரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்ததாக மிக கடுமையான கடன் தொந்தரவுகள். மிக கடுமையான கடன் தொந்தரவுகள். அந்த கடன் தொந்தரவுகளுக்குள்ள யாரெல்லாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த கடன் தொந்தரவுகள்ல இருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, எப்படி கிடைக்கும்? சாமி கூரையை பிச்சுட்டு வர அப்படின்னா அப்படி இல்லை. உங்கள் ஜாதகப்படி ஏதாவது திடீர்னு பணம் வரலாம், இல்லை கையில் இருக்கிற சொத்துல இருந்த அந்த வில்லங்கங்கள் தீர்ந்து அந்த சொத்தை விற்கிறதுக்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்த பணத்தை வச்சு நீங்கள் கடன் அடைச்சி கடன் தொந்தரவுகள்லேருந்து வெளியேறலாம். இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சி ஓரளவுக்கு ஒரு நல்ல மேன்மையை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஜாதக ரீதியாக 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு கூட நடந்துருச்சுன்னா உறுதியாக இருந்து அந்த கடன் தொந்தரவுகள் அப்படியே மடமடமடன்னு குறைஞ்சு ஜீரோ.
தசாபுக்தி நடக்கலைங்க, இருக்கிற கடன் தொந்தரவு இருக்கிற இடத்துலயே தான் இருக்கும், அதை நீங்கள் மாற்ற முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் சொல்கிற ஒவ்வொரு பலனோடும் தசாபுக்தி மேட்ச் ஆகி போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள்ல நல்ல மேன்மையாக இருக்கின்றது. நெகட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு பெரிதாக எதுவும் இல்லை. அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைய பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு வரவேண்டி இருந்த பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைகின்றது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.